மத்தியில் முத்துறைகளில் முத்திரை பதித்தவர். மூன்று துறைகளில் அமைச்சராக பொறுப்பேற்றார். அரிய பணியாற்றி புரிந்தவர்களால் புகழப்பட்ட கனிவான kanikan chaudharyயின் பத்தொன்பதாவது ninavu naal இன்று பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு. kanikan choudary மேற்கு வங்காளம் சட்டப்பேரவைக்கு ஆறு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எஸ் எஸ் ராய் காங்கிரஸ் அமைச்சரவையில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ரெண்டாயிரத்தி நாலு வரை மேற்கு வங்காளத்தில் இருந்து எட்டு முறை நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்திரா காந்தி அமைச்சரவையில் அணுசக்தித்துறை அமைச்சராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரை மத்திய ரயில்வே அமைச்சராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் பணிபுரிந்தார். மத்திய திட்ட அமலாக்கத்துறை அமைச்சராகவும் அரிய பணியாற்றினார். kanikan choudary பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி ஆறில் இறந்தார்.